கடல் குதித்து சூடாற்ற கதிர்வெடித்து பிழம்பு விழ, கடல் குதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பிறவி பிறந்துவிட, நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த பைங்கிளியே, பதிமதுரை பெருவழியில் பாண்டியர்கை பார்த்தவளே, உன்னை நான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் தமிழ் புலவர் அனைவரையும் வாழ்த்துகிறோம். இது கண்ணதாசன் அவர்களுடைய பாடல். இந்த பாடல் நாங்கள் பேசுகிற காலத்திலே இப்படியெல்லாம் பேசித்தான் பரிசுகளை வாங்கினோம். இந்த விழாவிற்கு நான் நான் ஏற்கனவே அருள்மொழியிடம் கேட்டேன், ஏதாவது நடத்தப் போகிறியா, அறுபதாவது விழா ஏதாவது செய்ய போகிறாங்களா என்று கேட்டேன். இல்லை, அது மாதிரியெல்லாம் ஒன்று இல்லை என்று என்பதற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு குறுஞ்செய்தியிலே இந்த அழைப்பு வந்தது. சரி பார்த்தேன். உடனே சண்முக வேலாயுதம், நண்பர் சண்முக வேலாயுதம் அவர்களை தொடர்பு கொண்டு நான் ரகசியமாக ஒரு இன்ப அதிர்ச்சி தரத்தக்க வரையிலே வர இருக்கிறேன் என்று சொல்லி சனிக்கிழமை விமான டிக்கெட்டுகளை பார்த்தால் மலேசியாவிலிருந்து வர வர முடியவில்லை, தாய்லாந்திலிருந்து வர முடியவில்லை. கடைசியில் நேற்று காலை சிங்கப்பூரிலிருந்து சிங்க பேர்த்திலிருந்து சிங்கப்பூர், சிங்கப்பூரிலிருந்து சென்னைக்கு நேற்று இரவு வந்து சேர்ந்தேன். அந்த விமானத்தில் பயணித்துவிட்டு இந்த பரிசு பொருட்கள் ஏதாவது வாங்க வேண்டுமே என்று திங்கட்கிழமை மதியம் வரை ஏதோ பணி இருந்தது. அப்புறம் பேர்த் நகரிலே போய் ஒரு நான்கு ப பரிசு பொருட்களை மட்டும் வாங்கி வந்தேன். நான் உங்களிடம் வேண்டுவது என்னவென்றால், நீங்கள் பாராட்டுகிற இந்த பாராட்டுக்களுக்கெல்லாம் உரிய வகையிலே என் தங்கை அருள்மொழி அவர்கள் இந்த இயக்கத்திற்காகவும் கொள்கைகளுக்காகவும் போராடுவார் என்பது என்னுடைய திண்ணம், திண்ணமான கருத்து. இதே வேளையில் எனக்கு நாங்கள் நான் ஆஸ்திரேலியாவில் வாழ்கிறேன், என்னுடைய ம மகளும் மருமகனும் நார்வேயிலே வாழ்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது உலகளாவிய ஒரு சொந்தத்தில் இருக்கிறோம். ஏனென்று கேட்டால், என்னுடைய மனைவி யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர், என்னுடைய மருமகனும் யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர். அவர்களெல்லாம் தமிழ் பள்ளியிலே நடத்தும் பொழுது அங்கே தமிழ் எழுத்துக்களை சொல்லித் தரும் பொழுது ஆனா ஆவண்ணா என்று தான் சொல்லித் தருகிறார்கள். அந்த என்ன பாட்டு அது, ஆனா பார்த்தால் பசி தீரும் என்கிற படத்தில் ஆனா ஆவண்ணா என்கிற பாட்டு வரும். உலகெல்லாம் இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிக்கூடங்களில் ஆனா ஆவண்ணா என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் அ ஆ என்று சொல்லிக் கொடுக்கிறார்களே, இது ஏன் என்பது எனக்கு ஒரு புரியாத புதிராக இருந்தது. நான் தமிழ்துறை தலைவரிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், அரசாங்கத்திற்கு எடுத்து சொல்லுங்கள், தமிழர்களுக்கு எடுத்து. அண்ணனை பொறுத்தவரையிலே உங்கள் எத்தனை பேருக்கு அண்ணனுடைய உண்மையான பெயர் தெரியும் என்று தெரியாது.
அவருடைய பெயர் புலவர் நானா ஜெகதீசன், ஈரோடு ஜெகதீசன். அதுதான் அண்ணனுடைய பெயர். ஏன்னா அவர் அவருடைய மார்பிலே என்னை தூக்கி போட்டு வளர்த்தவர். ஏன்னா அப்போ சொல்லும் பொழுது கூட நான் சொல்லக்கூடாது, நானா என்று அதை சொல்கிறவர் ஐயா ராம்நாத் ஐயா. ராம்நாத் ஐயாவிற்கு நாங்கள் பேரப்பிள்ளைகளை போன்றவர்கள். ஆக அப்படியெல்லாம் நாங்கள் வளர்ந்த காரணத்தினாலும் இந்த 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 ஒரு கேள்வி எனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. இது ஏன் தமிழகத்தில் நடக்கவில்லை? உலக அளவிலே பள்ளிக்கூடங்களிலே குழந்தைகளுக்கு அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் தமிழை படிப்பார்கள், ஏன் இங்கே நடக்கவில்லை என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தமிழ்துறை அவர்களிடம் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இதனை நீங்கள் அரசாங்கத்திடம் சொல்லுங்கள், இப்படித்தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆங்கிலத்தை நீங்கள் இங்கிலாந்தில் போயிட்டு நீங்கள் இங்கிலீஷை சொல்லிக் கொடுக்கும்பொழுது அங்கே ஏ எப்படி சொல்லணும், ஏ ஃபார் ஆப்பிள் என்று சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் ஆஸ்திரேலியாவில் வந்தீங்கன்னா ஏயின்பா, ஏஐ ரெண்டையும் சேர்த்து உச்சரிக்கணும், ஏயின்பா. ஜெட் வந்து நம்ம சில சில ஊர்களில் ஜெட்டும்போம், சில ஊர்களில் ஜீம்பா இசட்டை. அந்த மாதிரி அந்த எழுத்துக்களை சொல்லிக் கொடுக்கும்போது அதுக்குள்ள நீங்கள் தான் அதற்கு முன்னுது முன்னு முன்முயற்சி எடுத்து அதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் எல்லாருக்கும் வயதாகி கொண்டே போகிறது. நாங்களும் எங்களால் இயன்ற பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை இந்த அளவிற்கு சிறப்பாக நீங்கள் ஏற்பாடு செய்ததற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து அருண் அம்மா அருள்மொழி அவர்களுடைய அக்கா தமக்கையார், ஆசிரியராக பணி பணிபுரிந்தவர், தமிழிலும் ஆங்கிலத்திலும் முதுகலை படித்தவர், மதிப்புக்குரிய அன்புக்குரிய மான்விழி அவர்கள் இப்பொழுது உரை ஆற்றுவார்கள்.
அரங்கம் நிறைந்து அமர்ந்திருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கை அருள்மொழி பல ஆண்டுகளாக பல பல்கலைக்கழகங்களிலும் பேசி வருகிறார், பல விழாக்களிலும் பல கருத்தரங்கங்களிலும் பேசி வருகிறார். ஆனால் இன்றைக்கு இந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் அவருடைய இந்த பிறந்த நாள் விழா சிறப்பு நடப்பது ஏன் என்று நான் எனக்குள் எண்ணி பார்த்தேன். அவர் தந்தை periyar பகுத்தறிவு பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கிறார் என்பதனாலா என்று எனக்கு ஒரு ஐயம் வந்தது. பல்கலைக்கழகங்களில் இது போன்ற விழாக்கள் நடப் நடக்குமா என்று நான் கேட்டேன் காலையில். அப்பப்பொழுது யாருக்காவது நடக்கும், ஆனால் பெண்களுக்கு நடப்பது என்பது இப்பொழுதுதான் இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னார். அந்த வகையில் இந்த விழாவில் அவருக்கு இந்த சிறப்பு செய்யப்படுவது எங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் கிடைத்த ஒரு பெரும் பேராக நான் நினைக்கிறேன்.
பொதுவாக இந்த விழாக்களை பற்றி பேசும் பொழுது எவ்வளவு ஒரு குடும்பத்தினர் பெருமை கொண்டாலும் அடுத்தவர்கள் அவர்களுடைய பெருமையை சொல்லி கேட்பதில் குடும்பத்தினருக்கு இருக்கிற மகிழ்ச்சி அளவிட முடியாதது. இங்கே ஆசிரியரை பற்றியும் எங்கள் தந்தையாரை பற்றியும் சொன்னார்கள். பல்கலைக்கழகத்தில் பல துறைகள் இருக்க இந்த தமிழ் மொழி துறையில் ஏன் இந்த விழா எடுக்கப்படுகிறது என்று நினைத்த பொழுது, எங்களுடைய தந்தையாரும் ஒரு தமிழாசிரியர், ஐயா Erode Thamizhanban ஐயாவோடு பல நேரங்களில் கல்லூரிகளில் சண்டையும் போட்டிருக்கிறார். குறிப்பாக தந்தையாருடைய போராட்ட குணத்தை பற்றி ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், தமிழ் இலக்கியம் படிக்கிற நாங்கள் அப்பொழுதெல்லாம் தமிழ் கல்லூரிகளில் வித்வான் என்ற பட்டத்தை தான் வழங்கி கொண்டிருந்தார்கள். எங்கள் பெரியப்பா ஒருவர் இருந்தார். அவர் வந்து வித்வான் வைத்திலிங்கம் என்று தான் போடுவார். அந்த சொல்லுக்கு என்ன பொருள் என்று அப்பொழுது தெரியாது. அதற்கு பிறகுதான் தெரியும். அப்பா வந்து தமிழ் க கரந்தை தமிழ் சங்கத்தில் படிக்கின்ற பொழுது போராட்டத்தினால் வெளியிலே வந்தவர். நாங்கள் இந்த தமிழ் படித்துவிட்டு த வடமொழி பட்டம் வாங்க மாட்டோம் என்று சொல்லி எங்களுக்கு புலவர் என்று தான் பட்டம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வெளியில் வந்ததாக பின்னாடி நாங்கள் சொல்லி கேள்விப்பட்டோம். இதை ராமநாதன் ஐயா மிக சுவைபட சொல்லுவார். அவர் வீட்டில் வந்து தங்கி இருக்கும் பொழுதெல்லாம் periyar அவர்களை பற்றி பல செய்திகளை சொல்லுவார். நான் ஒரு முறை அவரிடம் கேட்டிருக்கிறேன், periyar ஐயா ஏங்க ஐயா அந்த மாதிரி வழக்குகளெல்லாம் நான் மாட்டும் பொழுது நீதிமன்றங்களில் ஃபைன் போடுறாங்கல்ல, இந்த அபராத தொகையை ஏன் கட்ட மாட்டேன்னு வந்திருக்கிறாரு, உங்களுக்கு தெரியுமாங்க ஐயா அப்படி என்று நான் ஒரு முறை அவரிடம் கேட்டிருக்கிறேன். அப்பொழுது ஐயா சொன்னார், மிகவும் அவர் அழைக்கும் பொழுதே ஒரு அன்பு பொங்க அழைப்பார். பேரை சொல்லி அழைப்பதை விட ஆயி என்று தான் கூப்பிடுவார். அது அந்த தஞ்சை மண்ணுக்கு உரிய ஒரு பாசமான சொல் என்று நினைக்கிறேன். ஆயி அது ஒன்றுமில்லை ஆயி, periyar சொல்லுவார், நான் எதுக்கு இவனுக்கு தண்டா பணம் கட்டணும், இவனை உள்ளுக்கு வச்சு இவனுக்கு சோறு போடட்டும் அவர், எனக்கு அவன் சோறு போட்டு என்னை உள்ளே வச்சிருக்க முடியாமல் வெளியில் விடட்டும், அதனால் நான் வந்து தண்ட பணம் கட்டுறது இல்லையா அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்கார் என்று ராமநாதன் ஐயா சொல்லுவார். அவர் எங்களுடைய எங்களுக்கு அவர் தாத்தாவை போல மிகவும் பாசமானவர். ஐயா அவர்களும் Erode Thamizhanban ஐயா அவர்களும் எனக்கு ஐயாவோடு அவ்வளவு நெருக்கமான பழக்கம் இல்லை, ஆனால் அண்ணாவிற்கும் தங்கைக்கும் மிகுந்த பழக்கம் இருக்கிறது. ஆசிரியர் ஐயாவை பற்றி சொல்லும் பொழுது எங்களுடைய தாத்தா மிகச்சிறந்த சிவபெரு சிவபக்தர். அவர் ஒவ்வொரு வருடமும் சிதம்பரத்திற்கு ஆருத்ரா தரிசனத்திற்கு சென்று விட்டு வரும்பொழுது ஆசிரியர் ஐயா ஒரு பத்து வயது பையனாக இருந்து பேசுவதை கேட்டுவிட்டு வந்திருக்கிறார். வீட்டுக்கு வந்து எங்கள் தந்தையாரை இவ்வளவுதான் பேசினார் என்று இல்லையாம், ஒரு அவர் என்ன பேசினார் என்பதை அவர் உள்வாங்கினாரா என்பது தெரியாது. ஆனால் ஒரு பத்து வயது பையன் இப்படி மணி போல முழங்குகிறான், நீ ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறாய் என்று என்னுடைய தந்தையாரை அவருடைய தந்தையாரை என்னுடைய தாத்தா திட்டி இருக்கிறார். அதை நினைத்து அதே ஆசிரியரோடு என்னுடைய தந்தையாரும் என்னுடைய தங்கை அருள்மொழியும் இணைந்து இந்த கட்சி பணிகளை ஆற்றும் பொழுது, ஒரே மேடையில் அமர்ந்திருக்கும் பொழுது என்னுடைய அப்பா இப்படி என்னை திட்டினார் இவரை வைத்து, இன்றைக்கு அவரோடு நாங்கள் இரண்டு பேரும் இணைந்திருக்கிறோம், இதை பார்ப்பதற்கு என்னுடைய அப்பா இல்லை என்று அவர் தன்னுடைய தந்தையாரை நினைத்து வந்திருக்கிறார். அதை போல இந்த கொள்கையிலும் சரி, நாங்கள் பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பொழுது பாரதியாரை பற்றி மட்டுமே அறிந்திருந்த பள்ளி கல்லூரிகளில் பாரதிதாசனை கொண்டு சேர்த்த ஒரு பெருமை எங்களுக்கு உண்டு என்பதில் நான் மிகவும் உறுதியாக இருக்கிறேன். பார எந்த பேச்சு போட்டிக்கு வருகிற எல்லா பிள்ளைகளும் பாரதியார் பாட்டைத்தான் பாடுவார்களே தவிர பாரதிதாசன் என்ற ஒரு கவிஞர் இருந்தார் என்பதையே சொல்ல முடியாத அளவிற்கு நாங்கள் அந்த நிலையை மாற்றி இப்போ எல்லா போட்டிகளிலும் பரிசு கிடைக்கிறதோ இல்லையோ எல்லா இடத்திலும் நாங்கள் பாரதிதாசனை கொண்டு சேர்த்திருக்கிறோம். தந்தை தந்தை பெரியாரை வைத்தும் பாவேந்தர் பாரதிதாசனை வைத்தும் பலத்த எதிர்ப்புக்கிடையே என்னுடைய தந்தையார் பல நிகழ்ச்சிகளை சேலத்தில் நடத்தியிருக்கிறார். அந்த வகையில் பெரியாருடைய கொள்கையோடும் பாரதிதாசனோடும் நாங்கள் எங்கள் குடும்பம் மிகவும் இணைந்திருந்தது. அந்த இணைப்புக்கு உலகெல்லாம் கொண்டு போய் உலக வா உலகெங்கும் வாழ்கிற தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு தந்தை பெரியாரையும் பாரதிதாசனையும் ஐயா மணிகண்டன் ஐயா அவர்கள் எடுத்து சொன்னதை போல உலகெங்கும் கொண்டு சேர்த்ததில் என்னுடைய தங்கைக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. அது யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவிற்கு நாங்கள் இந்த கொள்கையோடு இணைந்திருக்கிறோம். அதற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக நான் இந்த வாய்ப்பை நினைக்கிறேன். என்னுடைய தங்கைக்கு இந்த சிறப்பான விழாவை எடுத்த சென்னை பல்கலைக்கழகத்திற்கும் தமிழ் மொழித்துறைக்கும் இந்த விழாவை சிறப்புற நடத்துவதற்கு காரணமாக இருந்த எல்லோருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக மகிழ்வான நன்றியை தெரிவிக்க இந்த வாய்ப்பை தந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
ஒரு நாளில் ஓரிரு மணி நேரத்தில் சொல்லிவிடக்கூடிய வரலாறு அல்ல அம்மா அருள்மொழியின் நெடிய பயண வரலாறு. பிரிதொரு சந்தர்ப்பத்தில் ஒரு இரண்டு மணி நேரம் ஒதுக்கி வேறு யாரும் பேசாமல் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூவலாம். இப்பொழுது குயிர் குஞ்சே குயிலாக குயில் மொழியாக வருகிறார்.
ஓவியா ஆண்டி பேசும்போது சொன்னாங்க, குயில் வந்து ஒரு மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டேஜில் பேசுறது. எனக்கு தோணிகிட்டே இருக்கும், இவங்க வேற பேசி முடிச்சுட்டு போயிடுறாங்க, நம்ம பேசினா நம்ம குரல் வேறு இவ்வளோ சன்னமாக இருக்குது, எதையாவது பேசினால வந்து நல்லாதாம்மா பேசுனேன் அம்மா மாதிரி அப்படின்னு இழுப்பாங்க வேற. சரி நம்ம எதுக்கு இதை பேசி அவங்களுக்கு ஒரு ச தர்ம சங்கடத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு வேலை மட்டும் நான் செய்கிறதே இல்லை. ஆனால் மணிகண்டன் ஐயா வந்து கண்டிப்பாக பேசணும் அப்படின்றதுனால ஒரு ரெண்டு நிமிஷம். அம்மாவுக்காக இங்கே வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நிறையா பேர். ஸோ அம்மா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ சில பேரை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா ஓவியா அம்மா, நர்த்தகி ஆண்டி வந்து என்னோட குரு அம்மா. ஸோ வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஆண்டி. அப்புறம் அம்மா வந்து ஸ்பெசிஃபிக்காக பிரசிடென்சி காலேஜ் பற்றி எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சப்பறம் நினச்சேன், ஓகே ஏதோ ஒன்று அம்மா பண்ணாத ஒன்றுத்த கொஞ்சம் நம்ம நல்லா பண்ணுறோம் போல இருக்குது அப்படின்ட்டு. அப்புறமா தான் இவங்களெல்லாம் பார்த்தப்ப சொன்னாங்க, அம்மா ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸில் ஆடினாங்க, ஐயோயோ இங்கேயுமா அப்படின்னு இருந்தது எனக்கு. அந்த மாதிரி அவங்க ஒரு அம்மா அம்மாவா எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. அம்மா வந்து ஒரு எக்ஸலண்ட் டான்ஸர், ரொம்ப நல்லா பாடுவாங்க. வீட்டில் இருக்கும்போது வந்து it is more like ஒரு ஃப்ரெண்டோடு இருக்க ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். நல்லா வம்பிழுக்கலாம், சண்டை போடலாம். இப்போ ஒரு டிபேட் பார்க்குறோம் அப்படின்னா இப்போ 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 வந்து நிறையா விஷயங்கள் மாறி இருக்குது. நீ ஒரு விஷயம் பேசுகிற, இல்லைம்மா அது கரெக்ட் இல்லை, அது அப்படி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து எப்போவுமே அவங்கள்ட்ட இருக்கும். அதில் நம்ம நிறையா கற்றுக்கலாம். இப்போ இவங்க சொன்ன இவ்வளோ விஷயம் வந்து நம்ம நான் எப்பயுமே கேட்டு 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 வளங்குற வளர்ந்த ஒரு விஷயம். அதை தாண்டி வந்து அந்த டிபேட்டுக்கான ஸ்பேஸ் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு தோணும். நான் என்ன கற்றுக்கிறேனோ, இல்லை நீ இப்போ ஒரு விஷயம் இப்படி சொல்கிற, பட் நம்ம இப்போ அப்படி பேசலாமா, அது இவங்க உங்களுக்கு ஹர்ட் ஆகும். ஏன்னா நிறையா விஷயங்கள் இப்போ புதுசாக மாறிட்டே இருக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. எவ்வளோ பேர் அந்த வயசில் அதை பண்ணுவாங்க. நம்ம இவ்வளோ பேசி வளர்ந்த ஒரு விஷயம் ஒரு விஷயத்த மாற்றிக்கணும் அப்படிங்கும்போது எவ்வளோ பேர் பண்ணிப்பாங்கன்னு தெரியாது. பட் அவங்களோட அது ரொம்ப ஒரு எனக்கு த தோணும், எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னுட்டு. அது போக I think as a parent, Oviya aunty சொன்ன மாதிரி அதுக்கான ஸ்பேஸ் இங்கே இருக்க நிறையா பேர் பேரண்ட்ஸ் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ வயசில் வர வரைக்கும் இருப்பீங்க. நான் நிறையா விஷயம் புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். இது பண்ணலாம், எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், அது கூட ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஓகே பண்ணலாம். அது எல்லாத்துக்குமே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து ஓகே பார்த்துக்கலாம், அம்மா இருப்பாங்க, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் அம்மா இருப்பாங்க. அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து I think என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேருக்கே அது கிடையாது, அந்த ஒரு பேரண்டல் சப்போர்ட் அப்படிங்கிறது. ஸோ I think அது வந்து அம்மாட்ட ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா ஆஸ் அ பேரண்ட் ஒரு சப்போர்ட் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தான். அது போக இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.